ஒன்று, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 8 விதமான மரணங்களிலிருந்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடி இருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யதுஉ, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹத்மி, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹத்மி, இறைவா இடிபாடுகளின் மூலமாக ஏற்படுகின்ற மரணத்தை விட்டும் உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். இந்த ஹதீஸின் வாசகத்திற்கு இமாம்கள் விளக்கம் அளிக்கும் போது சொல்கின்றார்கள், அது கட்டிட இடிபாடுகளாக இருக்கலாம், அல்லது பூகம்பங்கள், நிலச்சரிவுகள் போன்ற அந்த சூழ்நிலையில் ஏற்படுகின்ற இடுபாடுகளின் மூலமாக ஏற்படுகின்ற மரணங்களாக இருக்கலாம், விபத்தின் மூலமாக ஏற்படுகின்ற மரணங்களாக இருக்கலாம். இது எல்லாம் இந்த வார்த்தையில் அடங்கும். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் ஹத்மி, இறைவா இடிபாடுகளில் இருந்து ஏற்படுகின்ற மரணத்தின் மூலம் உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக்க மினத் தரத்தி, உயரமான பகுதியிலிருந்து வீழ்வதின் மூலமாக ஏற்படுகின்ற மரணத்திலிருந்து இறைவா உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக்க மினல் கரகி, நீரிலே மூழ்கி மரணிப்பதிலிருந்து இறைவா உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வல் ஹரகி, நெருப்பின் மூலமாக ஏற்படுகின்ற மரணத்திலிருந்து இறைவா உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். வல் ஹரமி, ஹரம் என்று சொல்வது அர்தலுல் உமுர், தள்ளாத பருவத்திலே ஏற்படுகின்ற மரணம். தள்ளாத பருவத்தில் ஏற்படுகின்ற மரணம் என்று சொன்னால் தன்னுடைய வேலைகளை தானால் செய்ய முடியாத அளவுக்கு தள்ளாத பருவம். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் அர்தலுல் உமரிலிருந்து பாதுகாப்பு தேடிய வேறு சில ஹதீசுகளையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. தன்னுடைய வேலைகளை கூட தன்னால் செய்து கொள்ள முடியாத ஒரு சூழல். இப்படிப்பட்ட ஹரமிலிருந்து இறைவா உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வஅஊது பிக அன் யதகப்பத்தனி அஷ்-ஷைத்தானு இன்தல் மௌத், மரண நேரத்திலே ஷைத்தானுடைய தீண்டுதலிலிருந்தும் இறைவா உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற மரணங்களிலிருந்து பாதுகாப்பு தேடி இருக்கின்றார்கள்.
மரண நேரத்திலே ஷைத்தானின் தீண்டுதலின் மூலமாக ஈமானுடைய ஒரு மனிதன் குஃபுருக்கு செல்லக்கூடிய ஒரு சூழல் கூட ஏற்பட்டுவிடும். ஷைத்தானுடைய தீண்டுதலின் மூலம் தவறான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும். எனவேதான் ஐயத்தஹப்பத்தனிய ஷைத்தானு இன்தல் மௌத், மரண நேரத்திலே ஷைத்தான் தீண்டுவதிலிருந்து இறைவா உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பாதுகாப்பு தேடுகின்றார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே 23வது அத்தியாயத்தினுடைய 97வது வசனத்திலே சொல்கின்றான், வகுர் ரப்பி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன் வ அஊது பிக ரப்பி அன் யஹ்துரூன். நபியே நீங்கள் சொல்லுங்கள், ரப்பி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன், ஷைத்தானுடைய தூண்டுதல்களிலிருந்து இறைவா உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வ அஊது பிக ரப்பி அன் யஹ்துரூன், அந்த ஷைத்தான் என்னிடத்திலே வருவதை விட்டும் உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன், என்னிடம் நெருங்காமல் இருப்பதை விட்டும் உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல 23வது அத்தியாயத்தினுடைய 97, 98வது வசனங்களிலே நமக்கு இந்த பிரார்த்தனையை கற்றுத் தருகின்றான். குர் ரப்பி அஊது பிக மின் ஹமஸாத்தி ஷயாத்தீன் வ அஊது பிக ரப்பி அன் யஹ்துரூன். இந்த பிரார்த்தனைகளை எல்லாம் மனனம் செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, காரணம் ஷைத்தான் மனிதனுடைய இரத்த நாளங்களிலெல்லாம் ஓடக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்கின்றார்கள், சஹீஹ் முஸ்லிம்ல 2033வது செய்தியாக இடம்பெறுகிறது, இன்ன ஷைத்தான யஹ்துரு அஹதக்கும் இந்த குல்லி ஷையின் மின் ஷஅனிஹி. எல்லா நிலைகளிலும் ஷைத்தான் ஒரு மனிதனிடத்திலே ஆஜராகுவான். தூங்கும் போது ஆஜராகுவான், விழிக்கு கழிவறைக்கு செல்லும் போது ஆஜராகுவான், உணவு உண்ணும் போது ஆஜராகுவான், உடலுறவில் ஈடுபடும் போது ஆஜராகுவான், தனிமையில் ஆஜராகுவான். எல்லா நிலைகளிலும் ஷைத்தான் மனிதனிடத்திலே ஆஜராகக்கூடியவனாக இருக்கின்றான். இன்ன ஷைத்தான யஹ்துரு அஹதுக்கும் இந்த குல்லி ஷைஇன் மின் ஷஅனிஹி, எல்லா நிலைகளிலும். எனவே அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்தில ஷைத்தான் தீண்டுதலில் இருந்து நாம் பாதுகாப்பு தேட வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனவேதான் கடைசி தஷஹுதிலே பிரார்த்தனை செய்யும் போது வமின் ஃபித்னத்தில் மஹ்யா வல் மமாத், இந்த உலகத்தின் வாழ்வு மரணம், அதிலிருந்து அந்த ஃபித்னாவிலிருந்து அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடி இருக்கின்றார்கள் என்பதை பார்க்கின்றோம். ஏழாவதாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் செய்த பிரார்த்தனை வஅஊது பிக அன் அமூத ஃபீ சபீலிக முத்பிரன், உன்னுடைய பாதையில் போராடும் போது புறமுதுகு காட்டி ஓடுவதை விட்டும், அப்படி ஓடுவதின் மூலமாக ஏற்படுகின்ற மரணத்தை விட்டும் இறைவா உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். காரணம், போரிலே புறமுதுகு காட்டி ஓடுதல் என்பது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்த 7 பெரும்பாவங்களில் ஒன்று. இஜ்தனிபு சபஅ மூபிகாத், 7 பெரும்பாவங்களிலிருந்து நீங்கள் தவிர்த்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கின்றார்கள். அதுல ஒண்ணு ஒத்தவல்லி யௌம ஸஹ்ஃப், அந்த போரிலே புறமுதுகு காட்டி ஓடுவது. இப்படி புறமுதுகு காட்டி ஓடும் போது ஏற்படுகின்ற மரணத்திலிருந்து இறைவா உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகிறேன். வஅஊது பிக அன் அமூத லதீகா, இறைவா விஷ ஜந்துக்களின் மூலமாக தீண்டப்பட்டு ஏற்படுகின்ற மரணத்திலிருந்து உன்னிடத்திலே நான் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 8 விதமான மரணங்களிலிருந்து பாதுகாப்பு தேடி இருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியை நம்மால் பார்க்க முடிகின்றது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, நீரிலே மூழ்கி இடிபாடுகளிலே சிக்கி மரணமடைதல், தீயினால் மரணமடைதல் என்பது அது ஷஹாதத்தினுடைய அந்தஸ்தை பெற்று தந்தாலும் கூட, இது போன்ற மரணத்திலிருந்து அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பிரார்த்தனை செய்வதற்கு ஏன் நம்மை தூண்டுகின்றார்கள் என்று சொன்னால், திடீரென்று ஏற்படுகின்ற இந்த மரணங்கள், திடீரென்று ஏற்படுகின்ற இந்த மரணங்கள் ஒரு மனிதனுக்கு அவனுடைய குடும்பத்தாருக்கு வசியத் செய்ய முடியாமல் போகின்றது, தன் மீதான கடமைகளை நிறைவேற்ற முடியாமல் போகின்ற ஒரு சூழல் ஏற்படுகின்றது. கடன் உட்பட பிறருடைய உரிமைகளை குறித்து அறிவித்தல் செய்ய இயலாத ஒரு சூழல் ஏற்படுகின்றது. எனவே அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த 8 விதமான மரணங்களில் இருந்து பாதுகாப்பு தேடி இருக்கிறார். ஈமான் பறிபோவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஒரு மனிதன் நீரிலே மூழ்கி அல்லது தீயிலே கரிந்து இடிபாடுகளிலே சிக்கி மரணமடையும் போது அவனுடைய ஈமான் ஊசலாட்டம் ஏற்படுகிறது, அவனுடைய ஈமான் சோதிக்கப்படுகிறது, அவனுடைய ஈமான் பறிபோவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இந்த மரணங்களை எல்லாம் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் 8 விதமான மரணத்திலிருந்து பாதுகாப்பு தேடுகிறார்கள் என்று சொன்னால், சமூகத்திற்கு இந்த பிரார்த்தனையை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் கற்றுக் கொடுப்பதற்காக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹத்மி வ அஊது பிக மினத் தரத்தி வ அஊது பிக மினல் கரகி வல் ஹரகி வல் ஹரமி வ அஊது பிக அன் யதகப்பத்தனி அஷ்-ஷைத்தானு இன்தல் மௌத் வ அஊது பிக அன் அமூத ஃபீ சபீலிக முத்பிரன் வ அஊது பிக அன் அமூத லதீகா என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் 8 விதமான மரணங்களிலிருந்து பாதுகாப்பு தேடி இருக்கிறார்.